Hi friends, welcome to Mr. Thozha. 24/3/24. AK Akshaya 644 24 24 64. A board, B board, C board. A board 2 7, B board 2 1 4, 6 5 0. All board 2 1 5. 1000 set, 1000 set. All board play பண்ணுறோம், கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுறோம், கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். வின்னிங் மிஸ் ஆகிறது வாய்ப்பில்லை. 2 digit AB 21 22 24 71 2 4. BC 10 15 16 20 25 26. AC 20 25 26 70 75 76. இந்த ஸ்லாஷ் எதுக்கு பார்த்தீங்கன்னா, ஸ்லாஷ் கோடு ஒருவேளை 2 வந்தால் இந்த நம்பர் வரும், 7 வந்தால் இந்த நம்பர் வரும், 1 வந்தால் இந்த நம்பர், 2 வந்தால் இந்த நம்பர். அதுக்காக தான். 4 digit D board 1 2 4. 27 20 27 26 27 25. Box கண்டிப்பாக பாக்ஸ் ப்ளே பண்ணாலே போதும், ஃபுல் வின்னிங் வரும். கன்ஃபார்மாக ஃபுல் வின்னிங் வரும். பாக்ஸ் ப்ளே பண்ணுங்க.
ABC 200, 205, 206, 210, 15, 16, 220, 25, 26, 240, 45, 46. All the best, good luck friends.